பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குதுங்க. வேற மாதிரி இருக்குதுங்க. மக்களே பாத்துங்க, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தங்கதுரை ஆளுக்கு எடுத்த பேக்கு. கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க, இந்த பேக் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு.
यहाँ की फेमस होटल क्या है बोले तो शादाब होटल है। शादाब होटल पे बिरयानी खा लेना, मस्त हो जाती तबीयत।
தங்கச்சிக்கு வந்து ஹேண்ட்பேக் வாங்க போறாங்க, புரிஞ்சுக்கங்க நீங்களே. ஒரே இடத்துல வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளும், வீட்டுக்கு தேவையான இல்ல பெண்களுக்கு தேவையான அனைத்து பொருளும் நீங்க வாங்கிக்கலாங்க. பேக் நான் கேமரா காசு எடுத்து வந்தேன், ஆனா எனக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, ஆனா அவனுக்கு நல்லா யூஸ் ஆகுதுங்க. என்னென்ன பொருள் உள்ள வாங்கிக்க முடியுமோ எல்லா பொருளும் உள்ள வாங்கி வச்சுட்டு இருக்கான். அந்த இடத்துல ஜன்னல் மாதிரி தெரியுது பாத்தீங்களா, அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு 5 ரூபா டிக்கெட் கொடுத்தோம்னா அங்க கொண்டு போய் மேல படிக்கட்டாட்டு இருக்கு ஒரு 140 பேர். அடுத்த கடைக்கு பூந்துட்டான். சரி, இதுக்கு மேல நம்மளுக்கு வேலை இல்லை, திருப்பி அவனே கூப்பிடுவான்னு நினைக்கிறேன். ஏதோ நம்மளை ஒதுக்கி விட்டாங்க. கம்மியா அந்த கூட வந்து தெலுங்கு தான் தெரியும், அவங்க கூடயாவது ஒப்பேத்திட்டு இருந்திருப்பேன். தயாரிக்கிறத பாக்குறப்ப வீடியோ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வேற லெவல்ல இருக்கும். வேற லெவல்னா அது வேற மாதிரி இருக்கும். சார்னா நான்குன்னு அர்த்தம், மினார்னா கோபுரம்னு அர்த்தங்க. நான்கு பக்கம் கோபுரம்னால அது வந்து பாத்தீங்கன்னா சார்மினார் பேர் வந்து. போன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறீங்க, பக்கத்துல தான் நின்னுட்டு இருக்கான் பாருங்க, கண்டுபிடிச்சிட்டுங்க. ஆனா வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹைதராபாத்ல தான் அங்க இருக்கிறோம். சும்மா ஒரு வேலை விஷயமா வந்திருந்தோம். அந்த ஒர்க் முடிஞ்சு அப்படியே ஃப்ரீ டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துலேயே ஹைதராபாத் சிட்டி சென்டர்லேயே வந்து பாத்தீங்கன்னா சார்மினார்னு சொல்லிட்டு ஒரு மணி மண்டபம் மாதிரி ஒண்ணு இருக்கு. அதை பார்க்கலாம்னு சொல்லி தான் வந்திருந்தோம். ரொம்பவும் இந்த வீடியோ சூப்பரா வேற லெவல்ல இருக்க போது. இப்ப நம்மளுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சார்மினார் தான் இருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. தாங்க சார்மினார். இப்ப நம்ம அப்படியே சுத்திலும் போவோம். சுத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நிறைய ஷாப்ஸ்லாம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு தேவையான இந்த வளையல் ஐட்டம் அந்த மாதிரி தான் நிறைய வச்சிருக்காங்க. அண்ணன் வாண்டடா வந்து கூப்பிடுறாரு. நிறைய ஜுவல் ஷாப் தான் நிறைய வச்சிருக்காங்க. இது வந்து கடை வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா சார்மினாருக்கு ஆப்போசிட்ல வச்சிருக்காங்க. பிரபு ட்ரக்கர்னா, Prabhu trekker trekker. Yeah, you search YouTube. Okay okay, subscribe my channel. Your shop also put my videos. அவர் வேற நம்ம சேனல் பேர் என்னன்னு கேட்டாங்க. உங்க ஷாப் வந்து எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. கண்டிப்பா போட்டலாம். காலேஜ்ல வந்து 2013 வந்ததுன்னு நினைக்கிறேங்க. சரியா எனக்கு கூட ஞாபகம் இல்லை, காலேஜ் படிச்சது கூட மறந்து போச்சுங்க. ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா சார்மினாரை சுத்தி தான் வந்துட்டு இருக்கிறோம். கூட வந்தீங்களா அங்கங்க எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்ப ஃபுல்லாவே பயங்கரமா வேற லெவல்ல இருக்குங்க. நிறைய வந்து கட்டிடங்கள்லாம் வந்து புனரமைச்சிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு பாக்குறீங்க பாத்தீங்களா, இதெல்லாம் பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இந்த சார்மினாரை சுத்தியுமே வந்து பாருங்க, இந்த நிறைய புனரமைச்சிட்டு இருக்காங்க. இப்ப சமீபம் பக்கமா வந்து பாத்தீங்கன்னா இந்த தூண் இருக்கு பாத்தீங்களா, அந்த தூண்ல தான் வந்து பாத்தீங்கன்னா மேல இடி விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இப்ப அதான் மேல இருந்து காட்டுனாங்க, லைட்டா விரிசல் விட்டுற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ரோடு சைடு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ் தாங்க, ஏகப்பட்ட கடைகள் வந்து நிறைய வச்சிருக்காங்க. இது ஃபுல்லாவே இப்ப இங்க தெரியுது பாத்தீங்களா அந்த தூணு, அது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுல இருந்து இந்த கீழே வரைக்கும் கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா 20 மீட்டர் ஒசரமாங்க. எவ்வளவு பாக்கெட்டா?
20 rupees.
20 ருபீஸா? பாருங்க, எங்க போனாலும் வந்து நம்ம இந்த சோம்பு பறக்கிறது இல்லை. ஆனா இது தயாரிக்கிறத பாக்குறப்ப வீடியோ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வேற லெவல்ல இருக்கும். வேற லெவல்ல அது வேற மாதிரி இருக்கும். எப்படிதான் சாப்பிடறதுன்னு தெரியல. அந்த இதெல்லாம் பார்த்துட்டு இப்ப ஏ ஒண்ணு மட்டும் வாங்க போதும். ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு, சாப்பிடலாம். இது தயாரிக்கிறத பாத்தீங்கன்னா இதெல்லாம் நீ சாப்பிட கூட மாட்ட. அப்படியே சார்மினாரை சுத்தி தான் வந்து போயிட்டே இருக்கிறோம். ஏய் இப்போ பாருங்க, இந்த சோன் பப்பி விடவே மாட்டான் கடைசி வரைக்குமே. அது தயாரிக்கிறத பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீ சாப்பிட கூட மாட்ட, தெரிஞ்சுக்க. இந்த வேற இந்த குதுப்மினார் வந்து பாத்தீங்கன்னா இந்த குதுப்மினார் இந்த சார்மினாருங்க. நம்ம வேற ரொம்ப டங் ஸ்லிப் ஆகுது. இந்த சார்மினார் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்குதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நினைவு சின்னமா முஸ்லீம்ஸ் அவங்க இருக்காங்க, அது ஒரு நினைவு சின்னமா கட்டினாங்க. இது வந்து இப்ப இந்த கட்டடம் வந்து பாத்தீங்கன்னா முகமது அலி குதுப் ஷாவால வந்து 1591ஆம் வருஷம் வந்து கட்டினாங்க. இப்ப இந்த ஏரியால இப்ப ஆட்சி அந்த அதிகமா வந்து பாத்தீங்கன்னா இந்த முகலாயர் ஆட்சி தானே அதிகமா வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளேக் நோயால அவங்களோட மக்கள் வந்து பிளேக் நோயால வந்து அதிகமா வந்து சிரமப்பட்டு நிறைய பேர் இறந்துட்டு இருந்தாங்க. அது வந்து முற்றிலும் அழிக்கப்பட்டது. அதோட நினைவு சின்னமா தான் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இந்த சார்மினார் கட்டியிருக்காங்க. இது வந்து சரியான ஆங்கிளுங்க. இப்ப நான் காட்டுறேன், அப்படியே பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 450 வருஷம் பக்கமா வந்து ஆயிருச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா கோல்கொண்டா ஃபோர்ட். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹைதராபாத் எடுத்துக்கிட்டோம்னா ராமோஜி பிலிம் சிட்டி, அப்புறமேட்டு கோல்கொண்டா ஃபோர்ட், அப்புறமேட்டு சார்மினார், இந்த மாதிரி நிறைய பிளேசஸ் எல்லாம் வந்து சூப்பரான இருக்கு. அதுல முக்கியமான ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சிற்பம் அப்படின்னா நம்ம இந்த சார்மினார் சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த தொல்லியல் துறையால வந்து பாதுகாத்துட்டு வராங்க. ஒரு நினைவு சின்னமா வந்து போற்றப்படுது. நம்ம எப்படி நம்ம ஊர்ல தொழில்துறை நிறைய அகழாராய்ச்சி எல்லாம் நடத்துறாங்க, அந்த மாதிரி ஏரியா வந்து பாத்தீங்கன்னா இந்த சார்மினார் வந்து போட்டுறாங்க. அப்படியே நான் இந்த வியூ காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த வியூ பாருங்க, பார்க்க வேற லெவல்ல இருக்கு பாருங்க. வா, செம்மையா இருக்குதுங்க. வேற மாதிரி வேற மாதிரிங்க. என்ன ஒண்ணுன்னா இங்க வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா காசு கொஞ்சம் பல்க் எடுத்து வந்துருங்க. ஏன்னா லேடிஸ் ஐட்டம் ஃபுல்லாவே வச்சிருக்காங்க. ஜென்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா கையில வாட்சி, கண்ணாடி, அப்புறமேட்டு இந்த பொம்மை பொருள் இந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. மற்றபடி எல்லாமே லேடிஸ் ஐட்டம் தாங்க. இங்க பாருங்க, கூட தங்கதுரை வந்தான் என் கூட. அவன் ஆளுக்கு வீடியோ கால்ல காமிச்சிட்டு போறான், உனக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறான். பாருங்க, போன வீடியோ கால்ல பேசிட்டு இருக்கான் பாருங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆள் இருந்துச்சுன்னா நம்மளும் ஏதாவது வாங்கிட்டு போலாம். நம்மளுக்கு தான் ஒண்ணும் வாய்க்க மாட்டேங்குதே வேற. அந்த இடத்துல ஜன்னல் மாதிரி தெரியுது பாத்தீங்களா? அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு 5 ரூபா டிக்கெட் கொடுத்தோம்னா அங்க கொண்டு போய் மேல படிக்கட்டாட்டு இருக்கு. ஒரு 140 படிக்கட்டு சம்திங் இருக்கு. அதுல மேல ஏறி போய் பார்க்கலாம். ஆனா இப்ப அதுக்கெல்லாம் அலோடு இல்லைங்களாட்டுதுங்க. ஃபுல்லா கேட்டு போட்டாங்க. இப்ப வெளிநாட்டவருக்கு 100 ரூபாவும் நம்ம இந்தியா மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 ரூபாவும் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஃபுல்லா அலோடு கிடையாது உள்ள. கிட்டத்தட்ட கூட வந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10-15 பேர் பக்கம் வந்திருந்தோம். எல்லாம் அவங்க இந்த இடத்த பார்த்தோன்னே எல்லாமே எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. இப்ப நான் மட்டும்தான், நானும் தங்கதுரை மட்டும் தான் சுத்திட்டு இருக்கோம். நிறைய ஷூலாம் பாருங்க, செருப்பு லேடிஸ் தாங்க. அதுவும் ஜென்ஸுக்கு கடையில ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா லேடிஸ் தான். எங்க போனாலும் தெரியல தங்கதுரைய. கூட வந்தவங்களே ஆளை காணோம். எந்த லைன்ல அவங்க இருக்கிறாங்கன்னு தெரியல. இவன் எங்க போனான்னு தெரியல. Yeah, yes, Prabhu Trekker.
Prabhu
Trekker.
Trekker.
வீடியோலாம் எடுக்கிறத பார்த்துட்டு வந்து நிறைய பேர் எல்லா சேனலும் கேட்டுட்டு இருக்காங்க. இப்பயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 சப்ஸ்கிரைபர் பிடிச்சிட்டாங்க. பரவாயில்ல, இந்த மாதிரி எடுத்துட்டு ஏதாவது கொஞ்சம் ஒரு 10 சுத்து சுத்தினாலும் ஒரு 100 சப்ஸ்கிரைபர் பிடிச்சிரும் நாட்டுதுங்க. தங்கதுரை வேற எங்க போனாலும் தெரியலங்க. அவனுக்கு தான் கால் பண்ணலான்னு போன் எடுக்கிறேன், எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல. போனை எடுக்க மாட்டேங்கிறாங்க வேற. முடிச்சு விட்டாங்களாட்டு ஆளை. போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க ஆளு. தன்னை சிக்கிட்டும் பாரு, பேசிக்கிறான் அவனு. அங்க பாருங்க, தங்கதுரையை கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்க, அங்கதான் இருக்கிறான் அவன். ஆள் இங்க இருந்து கூப்பிடுற ஆளுக்கு, டேய் போன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறீங்க, பக்கத்துல தான் நின்னுட்டு இருக்கான் பாருங்க. கண்டுபிடிச்சிட்டேங்க ஆளை. ஏய் ஏன் போன் பண்ணா கூட எடுக்க மாட்டியா? ஏய் யாருக்கு வாங்குற? ஏன்னா அந்த வீடியோ கால் தான் ஆஃப் பண்ணேன், இன்னுமா அந்த வீடியோ கால் இருங்க.
இருப்பா, காட்டிட்டு இருக்கிறேன்பா. ஜாஸ்தி ఉంది, జాస్తి ఉంది, జాస్తి.
எவ்வளவு சொல்றாங்க?
100 ఉంది.
ஒரு பீஸ் 100 எக் பீஸா?
அப்படியே.
இது ரெண்டும் சேர்த்தா? Okay okay okay. எல்லாம் ஃபுல்லா லேடிஸ்க்கு மட்டும் தான் வச்சிருக்காங்க, ஜென்ஸுக்கு இல்லைங்க. நிறைய வெரைட்டி எல்லாம் இருக்குது. யாருக்கு இதெல்லாம் வாங்கிட்டு போய் போனா ஜிகு ஜிகுன்னு தான் இருக்கும். யாருக்கு மாட்டி விடுதான்னு தெரியல. கேட்டா வீட்டுக்கு வாங்கிட்டு போறேன். ஏன்னா வீட்டு அப்பா அம்மாக்கெல்லாம் அந்த மாதிரி ஜிகு ஜிகுன்னு மின்ற மாதிரி வாங்கிட்டு போவோம். நீங்க எப்பா அப்பா நான் பாத்திருக்கேன் உங்க வீட்டுல தங்கச்சி யாரு இருக்காங்கன்ட்டு.
தங்கச்சிலாம் இருக்க மாட்டாங்களா? தங்கச்சி சித்த பொண்ணு, சித்தி பொண்ணு.
ஏ சாமி, ஓ அந்த அளவுக்கு பாசமா?
ஆமா.
எங்கெங்க நம்புற மாதிரியா இருக்குது. நீ எத்தனை நாளைக்கு தான் என்னையும் ஏமாத்திட்டு போனு தெரியல. சொல்றதெல்லாம் நானும் நம்பிட்டு தான் இருக்கிறேன். அடுத்த கடைக்கு பூந்துட்டான். சரி, இதுக்கு மேல நம்மளுக்கு வேலை இல்லை, திருப்பி அவனே கூப்பிடுவான்னு நினைக்கிறேன். ஏதோ நம்மளை ஒதுக்கி விட்டாங்க. கம்மியா அந்த கூட வந்து தெலுங்கு தான் தெரியும், அவங்க கூடயாவது ஒப்பேத்திட்டு இருந்திருப்பேன். இங்க தனியா தவிக்கி விட்டுட்டு இருக்கிறாங்க. சார்மினார், இந்த ஏரியா பேர் வந்து பாத்தீங்கன்னா சார்மினார், குதுப்மினார் கிடையாது, சார்மினார். சார்னா நான்குன்னு அர்த்தம், மினார்னா கோபுரம்னு அர்த்தங்க. நான்கு பக்க கோபுரம்னால அது வந்து பாத்தீங்கன்னா சார்மினார் பேர் வந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா ஹைதராபாத்தோட சென்ட்ரலுங்க. மணி மண்டபம் சொன்ன பாத்தீங்களா, அந்த மண்டபம் பக்கத்துல வந்து பாக்கியலட்சுமி அம்மனா, பாக்கியலட்சுமி அம்மன் சார்மினார் கோயில் ஒட்டியேங்க. இது எப்படிதான் ஆனா சாத்தியமே எனக்கும் தெரியல. சரி போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். நோ என்ட்ரி இந்த பக்கம், அந்த பக்கம் மட்டும் இது பண்ண அப்படிதான் வரணும் இல்ல. போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாங்க. எல்லா கோயிலும் போய் என்னங்க பிரயோஜனம்? என்ன சொல்றேன்னு உங்களுக்கே புரியும் நினைக்கிறேன். மனசுக்கு சந்தோஷம் நிம்மதி இருந்தா போதுங்க. வாழ்க்கையில அது மட்டும் இருந்தா போதும் எனக்கு, வேற எதுவும் தேவையில்ல. சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. பிரசாதம் கொடுத்தாங்க. இது காரம் என்ன சுற்றுலா தானே, கொண்டக்கடலை சரியான காரங்க. சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டு இருக்கிறப்ப மறுபடியும் ஏதோ மணிப்பூர் என்ன வாங்கணும்?
ஹேண்ட்பேக்.
ஹேண்ட்பேக்கு. தங்கச்சிக்கு வந்து ஹேண்ட்பேக் வாங்க போறாங்க. புரிஞ்சுக்கங்க நீங்களே மக்களே, நல்லா தெரிஞ்சுக்கங்க. வாங்க ஹேண்ட்பேக் வாங்க, எங்க இருக்கு?
அங்க பாத்துட்டாங்க.
சரி வா போலாம் வா.
ஆனா அந்த பேக் நான் கேமரா காசு எடுத்து வந்தேன். ஆனா எனக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, ஆனா அவனுக்கு நல்லா யூஸ் ஆகுதுங்க. என்னென்ன பொருள் உள்ள வாங்கிக்க முடியுமோ எல்லா பொருளும் உள்ள வாங்கி வச்சுட்டு இருக்கான்.
வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்க குத்தமா?
வீட்டுல நான் ஹேண்ட் பேக்கு கைக்கு வந்து அந்த மினுக்கு மாதிரி ஜூ ஜும்மு மினுக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி வலையெல்லாம் வீட்டுல வாங்கிட்டு போய் வைப்பீங்க. ஓப்பா சாமி தான் பாரு, ஹேண்ட் பேக் அங்கதான் இருக்குது போ. இந்த மாதிரி ஹேண்ட் பேக் வாங்க போறான். சரி இப்போ உடனே இப்போ கால் பண்றான், வீடியோ கால் பண்றான். ஒரு போனை எடுத்துட்டா வீடியோ கால்ல வந்துட்டாங்க. பேசு பேசு, வாய்ஸ் கேட்டுருச்சுக்கண்ணு. ஓகே சரி விடு, அவனை டிஸ்டர்ப் பண்ண வேணாங்க. நம்ம அப்படியே மறுபடியும் இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் விடுவோம். என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிற ஃபுல்லா காமிச்சிடலாம். பாத்தீங்களா கண்ணாடி இருக்கு. இந்த லைன் ஃபுல்லாவே கண்ணாடி. இந்த லைன் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா காலுக்கு செருப்பு, அப்புறமேட்டு கண்ணுக்கு வளையல், சரி கண்ணுக்கு வளையங்க, கைக்கு வளையல், இந்த காதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜிமிக்கிங்க. இது மாதிரி வந்து ஏகப்பட்ட கடை, ஒண்ணு ரெண்டு கடை கிடையாது, ஏகப்பட்ட கடை இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஹேண்ட் பேக் சின்ன சின்னதா வச்சிருக்காங்க. இது மாதிரி நிறைய பொருள் செட்டிங்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. இது மாதிரி அந்த கோல்டன் கலர்லாம் வந்து லைட் வெளிச்சத்துல அப்படியே மின்னுது பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. நிறைய வச்சிருக்காங்க. அது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா லேடிஸ் ஐட்டம் தாங்க. இந்த சொற்று வந்து பாத்தீங்கன்னா இங்க நிறைய வச்சிருக்காங்க. எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்கலாம். ஒரே இடத்துல வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளும், வீட்டுக்கு தேவையான இல்லை, பெண்களுக்கு தேவையான அனைத்து பொருளும் இங்க வாங்கிக்கலாங்க. 1591ல இந்த கோவில் வந்து கட்டினாங்க. வீடியோல பாக்குறது எப்படி தெரியுதோன்னு தெரியல, ஆனா நேர்ல பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அதை விட இந்த வேற லெவலுங்க. சென்டர்ல பாருங்க, வாட்ச் எல்லாம் கூட இருக்க மாட்டேங்குது. ஆனா மேல யாருமே இப்ப அலோடு கிடையாதுங்க. பக்கத்துல இருந்து பாருங்க எப்படி தெரியுதுன்ட்டு, எவ்வளவு அவசரமா இருக்குது பாத்தீங்களா. இந்த டிசைன் எல்லாம் பயங்கரமா அப்படி வச்சிருக்காங்க. எப்படிதான் இந்த மாதிரி கட்டினாங்கன்னு ரொம்ப இதா இருக்குது. இந்த கலை சிற்பங்கள்லாம் வந்து பார்க்க அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. சூப்பரா பண்ணியிருக்கிறாங்க. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இது தொழில் துறையோட கட்டுப்பாட்டுல இருக்குங்க. ஒரு நினைவு சின்னதாங்க, அவ்வளவு சூப்பரா ஃபென்டாஸ்டிக்கா வேற லெவல்ல இருக்குங்க. இந்த சார்மினார் ஒட்டியே வந்து பாத்தீங்கன்னா இங்க சுத்திலும் நிறைய பள்ளிவாசல் இருக்கு. அந்த முன்னாடி எல்லாம் அங்க தெரியுது பாத்தீங்கன்னா, அதுவும் பள்ளிவாசல் தான். இந்த லைனும் ஃபுல்லாவே பள்ளிவாசல் தான். இது இந்த சுத்திலுமே இங்க இந்த வந்து இந்த நினைவு சின்னத்தை ஒட்டியே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பள்ளிவாசல்கள். இப்ப பாக்குற நம்ம சார்மினார் தெரியுங்களா, அது மூசியோட கிழக்கு பகுதி. மூசினா அது ஒரு வேற ஒண்ணும் இல்லையா, அது ஒரு ஆறு. நம்ம வர வழியில நான் பார்த்தேன். சப்போஸ் இந்த சார்மினார் வந்தீங்கன்னா அந்த ஆத்தை நீங்க பாத்துருக்கலாம், நீங்களும் தெரியும். நீங்க மோஸ்ட்லி நைட் டைம்ல வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா சூப்பரா இருக்குங்க. பகல் டைம்ல எப்படி இருக்குன்னு தெரியல. நான் வந்தப்ப வந்து ஒரு 10 இயர்ஸ் பேக் வந்து பாத்தீங்கன்னா பகல் டைம்ல தான் வந்தேன். அப்ப பாக்குறதுக்கு பகல் டைம்ல பாக்குறதுக்கும் இப்ப இந்த நைட் டைம்ல பாக்குறதுக்கும் வந்து நிறைய டிஃபரெண்ட் இருக்குங்க. இந்த சுத்தில இருக்கிற கடை வெளிச்சு நைட்டு வெளிச்சிருக்குது பாத்தீங்களா, அதுல அப்படியே சும்மா ஜொல் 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 மின்னுதுங்க. பார்க்கவே வேற லெவல்ல ரொம்ப அட்ராக்ஷனா இருந்துச்சு. என்ன கண்ணு பேக் வாங்கினியா இல்லையா? ஏய் இன்னுமா வீடியோ கால் முடிக்கல, வாங்குறதா உண்டு பாருங்க. வீடியோ கால்ல தான் பேசிட்டு இருக்கா பாருங்க.
यहाँ की फेमस होटल क्या है बोले तो शादाब होटल है। शादाब होटल पे बिरयानी खा लेना, मस्त हो जाती तबीयत। नारी पाए कुलचे उलचे सब बतला दे सकते हैं आप।
Okay okay, thank you thank you.
Okay, thanks bro.
அவர் என்ன சொன்னாருன்னா, இங்க பக்கத்துல சார்மினார் பிரியாணி ஏதோ ஒண்ணு இருக்க மாட்டேங்குது. எனக்கும் தெலுங்கு தெரியல அவர் சொன்னதுனால. ஆனா நானும் விசாரிச்சு பார்த்தோன்னா இங்க பிரியாணி ஃபேமஸுங்க. எப்படி நான் சொல்றேன்னா, நம்ம ஊர்ல வந்து நம்ம பிரியாணி சாப்பிட்டோம்னா வச்சுக்கோங்க, எல்லா கடையிலுமே சாப்பிட்டா பிரியாணி நல்லா இருக்குமாங்கிறது அது வந்து கரெக்டா சொல்ல முடியாது. நம்ம அதுக்குன்னே பிரியாணிக்குன்னா நம்ம இந்த கடைக்கு போனா நல்லா இருக்கும், அங்க போனோம்னு சொல்லி நம்ம நிறைய இடத்துல பார்த்திருப்போம். ஆனா நம்ம இங்க ஹைதராபாத் பொறுத்த வரைக்கும் சின்ன ஒரு பெட்டி கடை அந்த மாதிரி தள்ளுவண்டியில வச்சிருக்கிற பிரியாணி கூட அந்த அளவுக்கு ஓரளவுக்கு சூப்பராகவே இருக்குது. நான் வந்து எதுவும் சாப்பாடு எதுவும் செட் ஆகலைன்ட்டு டெய்லியுமே பிரியாணியை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் ஒரு வாரமா. அதனால சொல்றேன், நான் எந்த கடையில சாப்பிட்டாலுமே இங்க ஓரளவுக்கு ஹைதராபாத்ல பிரியாணி நல்லாவே இருக்கு. இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 10 இல்லைன்னா 15 சப்ஸ்கிரைப் வந்திருப்பாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கஸ்டமர் ஒருத்தர் எங்க பேக்காரர் வந்து நம்ம சப்ஸ்கிரைப் ஆயிட்டாரு. அவருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சர்ச் பண்ணி போன்ல நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்காரு. பரவாயில்ல தங்கதுரை, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிற, நோ ப்ராப்ளம். சப்ஸ்கிரைப் பண்ணி விடு. மக்களே பாத்துங்க, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தங்கதுரை அவன் ஆளுக்கு எடுத்த பேக்கு. கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க, இந்த பேக் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு. இதோட சைட்ல வந்து பாத்தீங்கன்னா தொங்க விடுவாங்க பாத்தீங்களா லேடிஸ், அது வந்து பாத்தீங்கன்னா சைட்ல வந்து உள்ளே கொடுத்துட்டாங்க. அது வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம் மாட்டேது. அப்பப்ப உள்ள எடுத்துங்க, உள்ள சைட்ல மாட்டி விடுறது வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே, பாருங்க மக்களே, இந்த பேக் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லுங்க. டிராவல் பேக்லாம் கூட நிறைய வச்சிருக்காங்க. அந்த பேக்ல வந்து பாத்தீங்கன்னா சைட்ல வந்து அந்த சார்மினாரோட லோகோ மாதிரி காட்டு வரைஞ்சிருக்காங்க. அது நல்லா இருக்கு. நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த பேக் வந்து எனக்கு யூஸ் ஆகலைங்க, நான் தங்கதுரைக்கு யூஸ் ஆகுது. இங்க பாருங்க, ட்ராலி மாதிரி ஏகப்பட்டது நிறைய வச்சிருக்காங்க. நம்ம கூட வந்தவங்க எங்க போனாங்கன்னு தெரியல, வேற எங்க இருக்கு?
அங்க போ, அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ.
சரி, அவ்வளவு இப்படியே போலாம்.
சரி போ.
இந்த பாருங்க, சார்மினார் பாத்துங்க, சார்மினாரை பாத்துங்க. எல்லாரும் வந்து ஹைதராபாத் வந்தீங்கன்னா கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. சூப்பரான பிளேஸ். எல்லாரும் அப்படியே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே இப்ப ரோட்ல மறுபடியும் ரிட்டர்ன் கிளம்பிட்டு இருக்கிறோம். ஆனா எங்க கூட வந்த ஜென்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. ஆனா லேடிஸ் ஒரு 4 பேர் வந்தாங்க. அவங்கள பார்த்த இவங்க கூட்டு வந்து இறக்கி விடும் போது பார்த்தங்க, அதோட நின்று போச்சு. அதுக்கப்புறம் எங்க போனாங்க ஏதானாங்கன்னு இது வரைக்குமே ஒண்ணுமே தெரியல. இப்ப கேட்டாருன்னா உள்ளேதான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. போன் பண்ணா கூட என்ன சொல்றதுன்னு ஒண்ணும் தெரியல. ஒரு இடத்துக்கு போனா லேடிஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தாலும் அவ்வளவு சட்டுன்னு வரவே மாட்டாங்களாட்டுதுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க. பாய் பாய்.